கருப்பசாமி மறுபடியும் செஞ்சேரி மலை போயிடுச்சுப்பா. செஞ்சேரி மலை. சரி, யாராமானே ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறாங்களாம்மா? ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்களாம்மா. நீ உட்காருப்பா, கூப்பிட்றேன். பிரிஞ்சிருக்கான் அதானே? பிரிஞ்சிருக்கிறதுக்கு காரணம் என்னடாமானே? காரணம் இருக்கணும்ல.
காரணம்
காரணம் யாருன்னு சொல்லு.
வீட்டில் தாங்க பிரச்சனை.
அவள் தான் பிரச்சனை, நீ பிரச்சனை இல்லை.
ஆமாங்க. நாம் அந்த அளவுக்கு இல்லைங்க.
இந்த இல்லை இல்லை அப்படியா?
ஆமாங்க.
உறுதியா?
உறுதியாக
சரி, உனக்கு உன்னை தெரிஞ்சவங்க யார் கூட வந்திருக்கா?
ஓனர் வந்திருக்காரு.
சரி, ஓனர் வர சொல்லு. இப்போ பிரிஞ்சிருக்கிறதுக்கு காரணம் யாருன்னு உனக்கு தெரியுமாமானே?
தண்ணி தான் சாமி தண்ணி போடுறதுனால.
அதுதான் இப்போ நானும் சொன்னேன். நான் அவன் வாயிலே சொல்லணும்னு நான் நினச்சேன்.
சரி
இருந்தாலும் இல்லை, அவள் தான் பிரச்சனைன்றான். நான் போய் பார்த்துட்டு வந்துட்டேன். பிரச்சனைக்கு காரணமே இவன் தான். அதனால் அப்படியே அவள் வாய் பெருசாக இருந்தாலும் வாய் பேச்சு வர்றதுக்கு காரணம் முழுக்க காரணம் அவன் தான். அப்படிங்கிறதுனால இன்னையிலேருந்து சரக்கு அடிக்காமல் இருந்து அப்படின்னா நான் வந்து சேர்ந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்பு உருவாக்கி கொடுத்து எல்லாரும் போல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக வாழ வச்சு கொடுத்துறேன்.
சரி
நீ என்ன பண்ணலான்னு முடிவு பண்ணி வச்சுருக்க?
சரிங்க, அதே மாதிரி பண்ணிக்கலாம்.
இப்போ சரின்ட்டு போயிடணும். நாளைக்கு மறுபடியும் சரக்கு அடிச்சு அப்படின்னா விபரீதமான முடிவு வந்துடும்னாமானே.
சரிங்க
அதனால் நீ என்ன பண்ணுற அப்படின்னா என் ஆலயத்தை போய் ஒரு சுற்று சுற்றிட்டு வர்றதுக்குள்ள எனக்கு யோசனை பண்ணி முடிச்சு சொல்கிறேன். எனக்கு குடும்பம் முக்கியமாக சரக்கு முக்கியமானு எனக்கு சொல்லிடு. சரியா?
சரிங்க
நமக்கு சேர்த்தி வைக்கிறதுனா நான் சேர்த்தி வச்சிட்றேன், குடிக்கிறத மறக்கடிச்சிடும் வச்சிட்றேன்.
சரிங்க சரிங்க
நான் உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். ஒரு சுற்று சுற்றிட்டு வா, அதுக்குள்ளே யோசனை பண்ணிட்டு வா.
சரி
நீ உட்காருப்பா. என்ன முடிவு பண்ணிக்கிறேன்ப்பா?
சரிங்க சாமி, விட்டுறேங்க.
விட்டுறலாம். அதுக்கு மீறி அடிச்சதுன்னா பிரச்சனை வேறு மாதிரி போயிடும்.
சரிங்க
ஒரு கையும் ஒரு காலும் வர்றதுக்கு இல்லாமல் பண்ணிடுவேன்.
சரிங்க. ஏற்கனவே அப்படித்தான் இருக்குதா வச்சுங்க, அடிபட்டது.
அதுதான் தெரியுமே.
ஆமாங்க.
அதனால் அடுத்து அப்படித்தான் ஒரு நடைப்பயணமாக தான் வச்சுருப்பேன்.
சரிங்க
இப்போவே வந்து எழுபது பர்சன்ட் உடம்புல எல்லாம் வீக்காகி போச்சு.
சரிங்க. ம் ஆமாங்க.
அப்படி தானே? நான் கேட்குறேன்னு ஆமான்னு சொல்லக்கூடாது.
இல்லை இல்லைங்க, ஆமாங்க ஆமாங்க.
அதனால் இந்த ஓனர் அப்படிங்கிறதுனால சரி பரவாயில்ல அப்படியே போயிட்டுருக்குது. வேறு ஓனர்கிட்ட போய் நம்ம இந்த மாதிரி வேலை செஞ்சிட முடியுமா?
முடியாது.
அடுத்த நாளே வெளியில் துரத்தி விட்டுருவேன். அப்படி தானே?
ஆமாங்க.
அதனால் இப்போ ஒரு வாய்ப்பு அமைச்சு தரேன்.
சரிங்க சரிங்க, சொன்ன மாதிரி பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாங்க.
என்ன பண்ணலாம்? பண்ணிடலாம், எந்த மாற்றமும் இல்லை.
எனக்கு குடும்பம் ஒன்று சேர்ந்தால் சரிங்க.
நான் சேர்த்தி வச்சிடறேன். நான் சொன்ன பிரகாரம் நீ இருக்கணும், கொஞ்சமும் கூட மாற்றி நடந்துடக்கூடாது.
சரிங்க சரிங்க.
அதே மாதிரி பழைய நாயை ரெண்டு பேருமே பேசிக்கூடாது.
சரி சரிங்க.
சரியா?
ஆ
பழசு வந்து ரெண்டு பேருமே நீ மொதல் பேசக்கூடாது, மற்றதை நான் பார்த்துக்கிறேன்.
சரி
சரியா? அதனால் கூட வந்தது யாரோ ஒருத்தரை கூட்டிகிட்டு போய் எனக்கு பால் மட்டும் வாங்கிட்டு வா, உப்பே வாங்கிட்டு வா.
சரி சரிங்க.
ஓடு. கருப்பசாமி மறுபடியும் திருப்பூர் வச்சுப்பா. திருப்பூர் வாரிசு வேணுமா? அதே மாதிரி கம்பெனியில் நல்ல இடைஞ்சல் இல்லாமல் இருக்கணும். அதே மாதிரி சொத்து பிரச்சனை ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்குது.
இருக்கா இல்லையா? அதனால் சொத்து பிரச்சனைக்கெல்லாம் தை முடியணும். சரியா? அதுக்கு ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து நம்ம எதிர்பார்த்தது போலயே நம்மளுக்கு சாதகமாக நம்மளே களை நட்டிடலாம். அதுக்கு உண்டான வாய்ப்பை நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். தை முடியணும் அப்படின்னு சொல்லிடுறேன். சரியா?
இப்போ அவங்க தோட்டத்துக்கு போனாலே ரெண்டு பேருக்கு உடம்பு சரியில்லாமல் கை கால் வராங்க.
அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு இப்போ நான் வரேன். அதனால் நீ இப்போ அங்கே என்ன பண்ணுற அப்படின்னா, தை முடிய வரைக்கும் அதை பற்றி அந்த இடத்த பற்றி தடத்தை பற்றி எதுவும் பேச வேணாம். அதனால் அங்கே போயிட்டு வந்தாலும் உனக்கு நோய் நொடி இல்லாமல் உனக்கு சரி பண்ணி கொடுத்துறேன். அதே போல் கருப்பசாமி நல்லபடியாக உனக்கு வாழ வச்சு உனக்கு வாரிசும் கருப்பசாமி உனக்கு தொலாவி உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துறேன். ஒன்றை இருப்பிடத்தில் வச்சிடணும்.
சரிங்கப்பா.
ரெண்டு கனியை ஆளுக்கு பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடணும். நான் கருப்பசாமி உனக்கு கூடவே வந்துடுறேன். வர ஞாயிற்றுக்கிழமைக்கு ரெண்டு ஆளும் வரணும். நீ பார்த்து யாரை கூப்பிட சொன்னாலும் சரிப்பா. கருப்பசாமி மறுபடியும் நம்பியூர் வச்சுப்பா. நம்பியூர் உடல்நிலையில் கொஞ்சம் முன்னேற்றம் கண்ணுக்கு தென்படுது. உடல்நிலையில் கொஞ்சமாக முன்னேற்றம் தெரியுது. இருந்தாலும் அப்பப்போ ஒரு ஓரமாக பயமும் இருக்குது. அதனால் கருப்பசாமி இன்னமும் இன்னொரு மூணு மாதம் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டா போதும். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அதுலேருந்து உனக்கு ரெடியாகி உனக்கு கூட்டிகிட்டு வந்துடுறேன். அதே மாதிரி நோய் நொடி இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்தா போதும்ல. அதனால் கருப்பசாமி உனக்கு காப்பாற்றி கொடுத்து எந்த இடைஞ்சல் இல்லாமல் நல்லபடியாக வேலை வெட்டியை கொடுத்து நிம்மதியாக உனக்கு வாழ வச்சு கொடுத்துறேன். இந்த ஒன்றை பாங்காக வச்சுக்கணும். மூணு பேர் ஆளுக்கு பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடணும். ஒரு ஆளுக்கு இல்லாமல். சரியா? மூணு பேர் யார் யார்?
நானும் பையன் பொண்ணு.
ஒன்றை கொண்டு பாங்காக வச்சுக்க. நான் கருப்பசாமி கூடவே வந்துடுறேன்.
நிலவாசல்ல கட்டிக்கலாங்க.
தாராளமாக கட்டிடலாம். ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ.
சரிங்க. இப்போ போயிட்டு வந்து ஓரளவுக்கு பரவாயில்லைங்கப்பா, நல்லா தான் இருக்கிறாங்க.
அதுக்கு தான் சொன்னேன், மாற்றங்கள் ஓரளவுக்கு இந்த கண்ணுக்கு தென்படுதுன்னு இப்போ நான் சொல்லியிருக்கேன்.
அது அதாங்க வண்டி வ.
அதை முழுசும் நான் சரி பண்ணி கொடுத்துறேன். போ. கருப்பசாமி மறுபடி செஞ்சேரி மலை வச்சுப்பா. செஞ்சேரி மலை பேருக்கு தான் நம்ம ஓனராக இருந்தாலும் நம்ம எதிர்பார்த்ததெல்லாம் போனது எல்லாமே போய் அப்படியே அப்படியே அங்கங்கே அப்படியே நின்றுக்கும். அப்படித்தானே? நம்ம எதிர்பார்க்கறது பெருசாக நம்மளுக்கு எதுவுமே கிடையாது.
ஆமாம்
கொடுத்தது கரெக்டாக அடுத்தது பகையும் ஆகுது.
ஆமாம்.
அதனால் கருப்பசாமி எப்படியாவது நமக்கு வர வேண்டியதெல்லாம் வசூல் பண்ணி கொடுத்து, அதே மாதிரி நிம்மதியாக உனக்கு வருமானத்தையும் கொடுத்து, தொழிலும் நல்லபடியாக உனக்கு ஓட்டி கொடுத்தா போதுமா?
கடன்.
அதைத்தான் இப்போ நானும் சொன்னேன். தொழில் ஓட்டுனாலே கடனை கட்டிடலாம். வர வேண்டியது உனக்கு நான் வர வச்சு கொடுத்துறேன். போய் காலில் விட்டுவோம். அதே போல் கருப்பசாமி உனக்கு வந்து எந்த இடைஞ்சலும் இல்லாமலும் நான் கருப்பசாமி உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்து நீ கேட்டது போல் ஆமாப்பா கடனையும் உனக்கு நல்லபடியாக கட்டி கொடுத்துறேன். எனக்கு சக்கரை பொங்கல் வேணும்.
சரி சாமி, சரி.
எனக்கு எப்போ கொண்டாந்து கொடுப்பேன்?
எப்போ சொல்கிறீங்களோ?
வர ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு.
சரி சாமி. பையனுடைய படிப்பு.
அதெல்லாம் நான் கவலைப்படாத. படிப்பு, அதே மாதிரி கடன், தொழில் எல்லாம் நாளையிலேருந்தே உனக்கு மாற்றத்தை கொடுத்துருவேன்.
சரி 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 சரி
அதெல்லாம் பயப்படாத. யார் என்ன பண்ணி வச்சுருந்தாலும் சரி, நேர காலம் சரியில்லாமல் இருந்தாலும் சரி, அதை பற்றியெல்லாம் நீ பயப்பட வேணாம்.
சரி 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 சாமி.
கருப்பை நான் கூட இருக்கேன். நாளையிலேருந்து உனக்கு மாற்றத்தை கொடுத்துறேன். ஞாயிற்றுக்கிழமை எனக்கு சக்கரை பொங்கல், எனக்கு பாட்டில் மாலை வாங்கிட்டு வந்துடு.
வச்சிருங்க. சரி சாமி.
நீ கேட்டதை போல் நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துறேன்.
சரி சார்.
உன்னை எல்லா மக்களும் உள்ளுக்கு சாப்பிடணும்.
சரி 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 வீட்டில்.
உன்னை கொண்டுட்டு போய் நிலவாசப்படியில் கட்டிடு. எங்களை வீட்டில் கட்டிடு.
சரி
அதனால் ஒன்று ஞாயிற்றுக்கிழமை கொடுக்குறத கொண்டுட்டு போய் கடையில் வச்சுக்க.
சரி
நீ கேட்டது போல் எந்த இடத்துல நிம்மதியை உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துறேன்.
சரி.
கருப்பசாமி மறுபடி காட்பாடி வச்சுப்பா, காட்பாடி. அதே போல் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானு, அதனால் உனக்கு சீக்கிரமாக வாங்கி தரணுமா? அப்படி தானே? என்ன வாங்கி தரணும்?
பைப்பா?
அதனால் உனக்கு சீக்கிரமாக வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. அதனால் உனக்கு அதையும் சீக்கிரம் வாங்கி கொடுத்துட்றேன். அதனால் இதில் ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்குமா? அதில் கொஞ்சம் வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அதுவும் முயற்சி பண்ணலாம். சரியா? அடுத்தது நம்ம எப்போ போகலாம் அப்படி தானே கேட்டேன். அடுத்தது எப்போ போகலாம்? ஜனவரி பிறக்கணும், அதுக்கப்புறம் போ.
சரி.
உனக்கு ஒரு அதில் ஒரு வாய்ப்பு அமைச்சு அதிலேருந்து ஒரு மீண்டு வந்து கொடுத்துறேன். அதனால நமக்கு தண்டனை அவனுக்கு கண்ணுக்கு காணலையே கொடுத்துருக்கிறேனே.
கொடுக்கலையா?
நீ நல்லா பாடுறமானே. அடுத்த வாரம் என்னை வந்து நீ பார்க்கணும். பார்க்கும்போது எனக்கு வந்து பா எங்கிட்ட வந்து சொல்லிட்டு போகணும். நான் போய் இப்போ பார்த்துட்டு வந்தேனே, தண்டனை கொடுத்துருக்கிறேனே, உன் கண்ணுக்கு தென்படலை தானே?
ஏன் என் கண்ணு?
உனக்கு அடுத்த வாரம் நீ வர்றதுக்குள்ளே உன் கண்ணுக்கு தென்படுவார். பார்த்துட்டு வந்து நீ எனக்கு சொல்லு.
சரி.
சரியா? கண்ணுக்கு கொடுத்துட்டேன். அதே மாதிரி பணமும் சீக்கிரம் வாங்கிடலாம். நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்தா போதுமில்ல, நான் கூடவே வரேன்பா.
வீட்டில் கொஞ்சம் சொல்கிறத கேட்கல.
அப்படியா? இதை நாளாக மட்டும் நீ இருப்ப இடத்துல அறுத்து போட்டுரு, அதை எல்லாம் மாற்றி அமைச்சு கொடுத்துட்றோம். கூடவே வரம்போ. அடுத்த வாரத்தை என்னை வந்து பார்த்துட்டு போ.
ஆட்டோ.
கருப்பசாமி மாடிய ராம்நாடு வச்சுப்பா, ராம்நாடு. உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, சுற்றி பார்த்ததில் கருப்பசாமி இப்போ ஒரு வாரம் ஒரு சுமாராக போயிட்டுருக்குது. போயிட்டுருக்கா இல்லையா? போயிட்டுருக்கு. அதனால் கருப்பசாமி நம்ம வந்து அன்னைக்கே சொல்லியிருக்கேன், நம்ம ஒன் வே ரோடு, நம்ம கட்டுனவளை மட்டும்தான் நம்ம நினைக்கணுமா, என் சகோதரன் சொல்லியிருக்கேன். அதனால் மற்றதில் எதுலேயுமே போயிடக்கூடாது. சரியா? நம்ம செல்ஃபோனில் பேசுகிறோம், இல்லை மறைஞ்சு நின்று போய் நேரில் பார்க்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தது அப்படின்னு நீ எதுவுமே உள்ளே நுழையாமல் இருந்தால் கேஸ் பிரச்சனையிலேருந்து வெளியில் கொண்டு வந்து அதே போல் கருப்பசாமி உனக்கு ஒரு வாய்ப்பு அமைச்சு அதே போல் கூட சேர்த்து உனக்கு நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்து நம்ம டிரைவர் தொழில் பண்ணுறோம். என்ன தொழில் பண்ணுறோம்? அதில் நிரந்தரமான ஒரு இடத்துல கொண்டுட்டு போய் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். சரியா? அது எல்லாம் வந்து எதுக்குள்ளே நடந்துடும்? மாசி மாதம் பதிமூணாம் தேதிக்குள்ளே உனக்கு அது நடந்துடும். ஆனால் நம்ம கரெக்டாக இருந்தோம்னா கொஞ்சமும் கூட இப்படி சறுக்கிள் அடித்தோம் அப்படின்னா மறுபடியும் எல்லாத்துலேயும் தலகளாக நிப்பாட்டி கொண்டு இப்படி லாக் பண்ணிவிடுவேன். உனக்கு டைம் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்குது. அதனால் வாசப்படி ஏற வச்சுட்டும் கொண்டு வந்துட்டேன். அப்படி தானே? அதனால் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதும்ல? சொன்னபடி கேப்பில்லை, போய் காலைல வந்துட்டு ஓடு, நீயும் போய் விழுந்துட்டு வாப்பா. அதனால் நீ ஏன் பிள்ளை அப்படிங்கிறதுனால தான் ரெண்டு பேர்த்துக்கும் மன்னிப்பு கொடுத்து நல்லபடியாக கருப்பை காப்பாற்றி கொடுத்துருக்கேன். அதனால் நீ என்ன பண்ணுற அப்படின்னா உனக்கு நிரந்தரமான உனக்கு தொழிலும் அமைச்சு கொடுத்து வர வேண்டியது ரெண்டு பக்கம் வர வேண்டியது இருக்குது, அதையும் உனக்கு வசூல் பண்ணி கொடுத்தா போதுமா? அதனால் நான் கருப்பசாமி உனக்கு வசூல் பண்ணி கொடுத்துறேன். வேலையும் நிரந்தரமான உனக்கு வேலையை அமைச்சு கொடுத்துறேன்.
நாளையிலேருந்து உனக்கு பொருளாதார நெருக்கடி இல்லாமல் இருக்க முடியுமானு நான் கருப்பன் கூடவே வரேன்.
சரிங்க சார்.
சரியா? இந்தா இதை நீ பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடணும்.
ஐயா மேல் ரொம்ப டயர்டாக வலி.
அப்படியா? இந்தா ரெண்டு நாளைக்கு பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளி.
சரிங்க.
நீ கேட்டது போல் அத்தனையும் உனக்கு அமைச்சு கொடுத்துறப்போ கூடவே வரம்போ. அடுத்த வாரத்துக்கு மட்டும் என்னை வந்து பார்த்துட்டு போ.
அடுத்த வாரம் என்ன கிழமை?
வர்ற ஞாயிறுல அடுத்த ஞாயிறு வந்துட்டு போ.
பாப்பா ஒருத்தர் வாங்குற மாதிரி இருக்குது. வெள்ளிக்கிழமை வர சொன்னீங்களா? அந்த சரிங்க சரி.
அப்போ அப்படியும் கூட வந்துட்டு போ, நான் கூடவே வரம்போ.
நான் மட்டும் நான் மட்டும் நான் உங்கள் கூட வந்தால் போதும்.
கருப்பசாமி மறுபடி எந்த ஒரு அன்னூர் வச்சுப்பா, அன்னூர் உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்துட்டு வந்துட்டாமான்னு. குடும்பத்தை போய் பார்த்துட்டு வந்ததில் கருப்பசாமி நம்ம வந்து சரிப்பா நமக்கு சொத்து பிரச்சனை ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்குது. அந்த சொத்து பிரச்சனையும் நமக்கு தகுந்த மாதிரி முடிச்சு கொடுத்து, அதே போல் நமக்கு பணமும் கொஞ்சம் ஏமாற்றமாக இருக்கும், அதையும் உனக்கு கருப்பசாமி சரி பண்ணி கொடுத்து, அதே போல் வாழ்க்கையும் கருப்பசாமி ஒரு வாய்ப்பு அமைச்சா போதுமா? போய் காலில் வந்துட்டு வா. சரிப்பா. அதனால் கருப்பசாமி வாழ்க்கை அப்படின்னு போய் பார்க்கும்போது மாசி மாதம் வரைக்கும் பொறுமையாக இருக்கு. அதுக்குள்ளே நான் கருப்பசாமி வர ஆடி அமாவாசை வர்றதுக்குள்ளே இடத்துல இருக்கிற பிரச்சனையெல்லாம் முடித்து கொடுத்து உனக்கு வர வேண்டியதை உனக்கு ஏமாற்றாமல் வாங்கி கொடுத்து எல்லாரும் போல் நிம்மதியாக வாழ வச்சா போதும்ல. இந்தா இதை நீ பாங்கா வச்சுக்க, ரெண்டு தனத்தை பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு.
சரிங்க சார்.
நீ கேட்டது போலே உன் படிவாசைக்கு இன்றைக்கே வந்தாண்டாமானே.
சரிங்க சார்.
அதனால் நீ என்ன பண்ணுற அப்படின்னா வர வியாழக்கிழமை மணிக்கு எனக்கு ஒரு மாலை பாட்டில் வாங்கிட்டு வா, கூட வரம்போ.
சரிங்க சார். ஞாயிற்றுக்கிழமை எனக்கு எனக்கு
அப்படியா? நான் ரெடி பண்ணி வச்சிடறேன் போடாமானே, உட்கார்றமானே.
சரிங்க சார்.
அதனால் கருப்பசாமி சரி சரிப்பா, இன்னையிலேருந்து என்ன பண்ணக்கூடாது?
தண்ணி போடக்கூடாது.
அதுக்கு மீறி அடித்து என்ன பண்ணலாம்?
பண்ண மாட்டேங்க.
பண்ணுன்னா என்ன பண்ணலாம்னு மட்டும் சொல்லு.
நீங்கள் சொன்ன மாதிரி தான்.
நான் சொன்ன மாதிரி தான்
கை கால் வராமல் போயிடும்.
வராது.
சரி
ஏன்னா இப்போவே வந்து கண்டிஷன் கம்மியாயிடுச்சு. சரியா? இப்போ நேரம் அது ஒரு டம்ளர் பிடிக்க முடியுமா? அதுதான் சொன்னேன். நாளை காலையில் அதை போட்டால் தான் பிடிக்க முடியும் அப்படின்னு நினச்சின்னா நாளைக்கு சாயந்தரமே ஓனர் வந்து ஜிஹெச்சில் வண்டி போட சொல்லிடுவேன். அந்த நிலமையில கருப்பை கண்டிப்பாக விட்டுருவேன். அதனால் யாரோட சொல் பேச்சு கேட்காம கருப்பசாமியா பண்ணிருமாடா அதெல்லாம் ஒன்றும் இல்லை வாடா அடிக்கலாம்னு கூப்பிட்டு செட்டு சேர்ந்துட்ட நீ அன்னைக்கே காலி பண்ணிடுவேன், இப்போவே சொல்லிட்டேன்.
சரிங்க சாமி.
அதனால் கருப்பசாமியை பொறுத்தளவு சொன்னால் சொன்னது தான்.
சரிங்க
அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி நானும் நடந்துடுவேன்.
சரிங்க
அடுத்த ஒரு மூணு மாதம் உன்னை பார்ப்பேன், நல்லபடியாக அவன் திருந்தி நல்ல முறையாக இருக்கிறான் அப்படின்னா எப்படி போனாலும் அதே மாதிரி திரும்பி வந்து சேர்ந்து வாழ்ந்து எந்த இடைஞ்சல் இல்லாமல் சந்தோஷம் முறையுமாக வாழ வச்சா போதும்ல.
சரிங்க. போதும்.
நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரிங்க.
இந்தா இன்னும் இருந்து என்ன பண்ணக்கூடாது?
குடிக்க மாட்டேங்க.
குடிக்கக்கூடாது. குடித்தா மீறி என்ன பண்ணலாம் சொல்லு?
அதுதான் கை கால்.
என்ன தண்டனை கொடுத்தாலும் நீ ஏற்றுக்கணும்.
சரிங்க.
ஏற்றுக்குவீல?
ஏற்றுக்கிறேங்க.
குடி.
பாலை குடிக்கணும். சரி.
நாலு நாளைக்கு கனி கொடுத்துட்டு போகிறேன், சரியா?
சரி.
இதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. வியாழன் ஒன்று, வெள்ளி ரெண்டு, சனி மூணு, ஞாயிறு நாலு.
சரிங்க.
ஞாயிற்றுக்கிழமை காலையில் இங்கே வரணும். இந்த ஞாயிற்றுக்கிழமை வர்றதுக்குள்ளேயே உனக்கு ஞாபகமே வர்றதுக்கு இல்லாமல் கருப்பு அமைச்சு கொடுத்துருவேன். மூணு மாதம் உன்னை பார்ப்பேன்.
சரிங்க.
கரெக்டாக இருக்கிறோம் அப்படின்னா உடனே தேடி வர்ற மாதிரி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன்.
சரிங்க.
அப்படி அமைச்சா போதுமில்ல?
சரிங்க.
கூட வரம்பு. கருப்பசாமி மறுபடியும் அவினாசி வச்சுப்பா. அவினாசி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நமக்கு வந்து கெட்டதெல்லாம் வெளியேறிடுச்சு, கெட்டதெல்லாம் வெளியேறிடுச்சு.
சரிங்க. வெளியே.
அதனால் கருப்பசாமி எந்த இடைஞ்சல் இல்லாமல் உனக்கு தொழிலும் நல்லபடியாக ஓட்டி கொடுத்து, அதே மாதிரி குடும்பத்துலேயும் யாருக்கும் உடல்நலம் சரியில்லாமல் இல்லாமல் நல்லபடியாக காப்பாற்றி எல்லாரும் போல் நம்ம அமைச்சு கொடுத்தா போதுமா? அதனால் கெட்டது எதுவுமே கிடையாது, எப்போவே வெளியேறிடுச்சு.
சரி.
அதனால் நீ அதை பற்றிலாம் பழைய ஞாபகங்களெல்லாம் எதுவுமே வரக்கூடாது, சரியா?
சரி.
இதை மூணு நாளைக்கு எல்லாத்துக்கும் உள்ளுக்கு சாப்பிட்றணும் மூணு பேரும். இதை கொண்டுட்டு போய் நிலவாசப்படியில் கொண்டுட்டு போய் கட்டி விட்டுறணும். நிலவாசப்படியில் கொண்டுட்டு போய் கட்டி விட்டுறணும். இதை நிலவாசப்படியில். அதே மாதிரி வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு வரணும். அதே மாதிரி தொழில் அப்படின்னு போய் பார்க்கும்போது எந்த தொழில் எடுத்தாலும் நிதானம் மட்டும் முக்கியமாக இருக்கு. மற்றது எல்லா தொழிலும் உனக்கு நல்லபடியாக ரன் பண்ணி கொடுத்துறேன், சரியா?
சரிங்க. அது கவர்மெண்ட் ஆர்டர் கிடச்சுனாங்க.
கண்டிப்பாக கிடச்சிருந்தாமானே. அதை பற்றியெல்லாம் நீ பயப்படவே வேணாம்.
அந்த ஆள் கான்ட்ராக்டே போயிடுச்சு அது.
அதுக்கு தான் ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு உனக்கு சொல்கிறவா, சரியா?
சரிங்க.
ஓடி போய் சுற்றி பார்த்துட்டு வந்து ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு சொல்கிறேன். மொதல் உடம்பு தொந்தரவு, குடும்பத்தில் உள்ள சிக்கல் எல்லாம் வெளியேற்றியாச்சு.
சரி சார்.
இன்னையிலேருந்து நீ நிம்மதியாக போகலாம். அதனால் நான் கருப்பசாமி கூடவே வந்துடுறேன். ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு தொழிலுக்கு உண்டான வழியும் உனக்கு அமைச்சு தந்துடுறேன்.
சாமி, பாப்பா ஸ்கூலுக்கு போகிறதே பத்து நாள் போனால் நாலு நாள் உடம்பு சரியில்லாமல் ஆயிடுது.
அப்படியா? அந்த இதை மட்டும் பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிக்க வச்சிரு, சரி பண்ணி கொடுத்துறேன். கருப்பசாமி மறுபடி கோயம்புத்தூர் வச்சுப்பா. கோயம்புத்தூர் பழைய இரும்பு வியாபாரமா அப்படி தானேப்பா? அதனால் இவ்வளோ நாளாக லாபம் எடுக்க முடியல. இப்போ கடை எப்படி வியாபாரம் போயிட்டு இருக்குது? பரவாயில்ல. அதனால் கருப்பசாமி உனக்கு இன்னமும் வியாபாரம் தச்சு பண்ணி கொடுத்தா போதும்ல, போய் காலில் வந்துட்டு ஓடு. அதனால் கருப்பசாமி உனக்கு எந்த இடைஞ்சல் இல்லாமல் வருமானத்துக்கு தடை இல்லாமல் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். இரண்டாவது, ஒரு பக்கம் கொடுத்துட்டு கேட்டோம்னா வரமாட்டேது, அப்படி இல்லையா? அதனால் உனக்கு அதையும் உனக்கு வசூல் பண்ணி கொடுத்துறேன். அதே போல் நம்ம நினச்சது போல் வாரிசுக்கும் ஒரு வழி அமைச்சு கொடுத்துறேன். அதனால் இப்போ பணம் வசூலுக்கு மட்டும்தான் உத்தரவு. அதனால் இன்னொரு பதிமூணு நாள் பொறுத்து மறுபடியும் போய் பேசு. உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு வசூல் பண்ணி கொடுத்தா போதும்ல, நான் அமைச்சு கொடுக்குறவன்.
இந்த அமாவாசைக்குள்ளே கொடுத்த பரவாயில்ல.
இதை பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு.
அமாவாசைக்குள்ளே
நான் சீக்கிரமாக ஒரு பதிமூணு நாளைக்கு அப்புறம் போய் பேசு, நான் அமைச்சு தந்துடுறேன்.
சரி.
இந்த ஆதார் கார்டு ரெடியாக மாட்டேங்குது சாமி. அது ரெடியான லோன் ரெடியாக இருக்குது.
அப்படியா? அதுவும் முன்ன ஒரு வாரத்தில் ரெடி ஆகிட்டாமானே. அதான் டக்குன்னு ரெடி பண்ணி போகிறோம். இதை நாளாக அறுத்து ஒரு தொழில் செய்கிற இடத்துல போட்டுரு. ஒன்று நீ பாங்கா கல்லாப்பட்டியில் வச்சிரு. நாளையிலேருந்து வருமானத்துக்கு குறவு இல்லாமல் கருப்பை அமைச்சு கொடுத்துறேன். சரியா? எனக்கு அடுத்த வியாழக்கிழமைக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ.
நம்ம கடைக்கு தரணும் கடை தனி கடை.
இந்தா இதை பாங்கா வச்சு. மறுபடியும் திருப்பூர் வச்சுப்பா. திருப்பூர் கல் குவாரிக்கு வந்து லைசன்ஸ் வேணும். அதனால் விற்கிறக்கெல்லாம் பர்மிஷன் கிடையாது ராமானு.
சரிங்க
அதை நம்ம வச்சு பொழப்பு பண்ணிடலாம்.
சரிங்க சார்.
அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக லைசன்ஸும் கிடச்சிரும்.
சரி
அதே போல் நமக்கு நம்மளோட தொழில் கட்டடத் தொழிலும் நம்மளுக்கு கைகூடி வந்துடும்.
சரிங்க
அதே போல் எந்த இடைஞ்சலும் இல்லாமல் வியாபாரத்துக்கு போகிற பக்கமும் வியாபாரமும் நடக்கணும். அப்படி தானே? அதனால் மூணுமே கருப்பசாமி உனக்கு நடத்தி கொடுத்தா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதனால் கருப்பசாமி இதை கொண்டுட்டு போய் இருப்பிடத்துல பாங்கா வச்சுக்க.
சரிங்க சார்.
அதனால் கருப்பசாமி வந்து உனக்கு எந்த இடைஞ்சலும் இல்லாமல் மூணுக்குமே தொழில் அமைச்சு கொடுத்து எல்லாரும் போல நான் காப்பாற்றி கொடுத்தாலும் முடிவு பண்ணிட்டேன். அதனால் நீ பயப்படாமல் போமானே, நான் கூடவே வந்துடுறேன். நாளைக்கு வரணும்டாமானே. சரியா? சரிப்பா.